வச்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட ஏகப்பட்ட ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்தை ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயன்படுத்துவார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவராலே முடியாத ஒரு சூழ்நிலை கடைசி ஆயுதமாக தான் அவர் இருக்கக்கூடியது அந்த சக்கரா. அந்த கடவுளோட ஆயுதமாக பார்க்கப்பட்ட அந்த ஒரு ஆயுதத்தை தான் நம்மளோட இந்தியன் ஆர்மி யூஸ் பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேர் S-400 Sudarshan Chakra. அதே மாதிரி இந்த சுதர்ஷன் சக்கரா S-400 வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஒரு போர்லையும் நம்ம பயன்படுத்திக்க மாட்டோம். கடைசி ஆயுதமாக தான் அதை நம்ம வந்து பயன்படுத்துவோம். இந்த பேரை தான் நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த பேரை வச்சிருக்கிறாங்க அந்த ஆயுதத்துக்கு. டார்கெட்டோட ஸ்பீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4800 கிலோமீட்டர் வந்து தாக்கக்கூடிய வகையில் பவர் இருக்கக்கூடிய ஆயுதம் தான் நம்மளோட S-400 Sudarshan Chakra வச்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட ஏகப்பட்ட ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்தை ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயன்படுத்துவார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவராலே முடியாத ஒரு சூழ்நிலை கடைசி ஆயுதமாக தான் அவர் இருக்கக்கூடியது அந்த சக்கரா. அந்த கடவுளோட ஆயுதமாக பார்க்கப்பட்ட அந்த ஒரு ஆயுதத்தை தான் நம்மளோட இந்தியன் ஆர்மி யூஸ் பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேர் S-400 Sudarshan Chakra. அதே மாதிரி இந்த சுதர்ஷன் சக்கரா S-400 வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஒரு போர்லையும் நம்ம பயன்படுத்திக்க மாட்டோம். கடைசி ஆயுதமாக தான் அதை நம்ம வந்து பயன்படுத்துவோம். இந்த பேரை தான் நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த பேரை வச்சிருக்கிறாங்க அந்த ஆயுதத்துக்கு. டார்கெட்டோட ஸ்பீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4800 கிலோமீட்டர் வந்து தாக்கக்கூடிய வகையில் பவர் இருக்கக்கூடிய ஆயுதம் தான் நம்மளோட S-400 Sudarshan Chakra.